ஒத்து ஒத்து. ம். கரண்ட் ஷாக்கு.
என் பேரு இப்போதான் நம்ம ரிலேட்டிவ் தான் அங்கிள். ஆ, நல்ல பையன் தான் அங்கிள். எந்த பழக்கமும் இல்லை அவனுக்கு. நல்ல பையன் தான்.
Karigiri sports club வந்துட்டாங்க, செவன் ஈகிள் வந்துட்டாங்கப்பா.
அவனும் சொந்தக்காரரு, நம்மளும் சொந்தக்காரரு, எல்லாருமே சொந்தக்காரர் தான்.
வாழ்த்துக்கள்ப்பா.
ஆமாம் அங்கிள், நல்ல பையன் தான் அங்கிள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்க அங்கிள். ம், ஓகே. சாப்பிட்டீங்களா? கூழா? ஆ.
நீங்க வாங்கப்பா ஸ்டேஜாண்ட.
இவ்வாட்டத்தை துவக்கி வைக்க காலிறுதிப் போட்டியில் தோல்வி வரும் அணிகளுக்கு பரிசளித்த
அம்பையர் நல்லா பார்த்து.
இவ்விரண்டு அணியும் இரு சமம் பலம் வாய்ந்த அணிகள்ப்பா. போட்டி கடுமையாக இருக்கும். கொஞ்சம் வெளிக்கிறவங்க சைலண்டா பாருங்க மேட்சை.
Third raid.
Third raid, do or die. Seven Eagle Ramapuram.
அந்த ஃபோட்டோ எடுத்துக்கணும்.
ஒரு வெற்றி புள்ளி Seven Eagle.
Third raid.
Third raid,
jump போட்டுருவாங்க. தேவையில்லாத பயந்து.
2 point Karigiri sports club. Time out for Karigiri sports club.
கொடுக்காமீங்க.
Third raid.
Third raid, Seven Eagle, do or die.
பாயிண்ட் எடுத்துனே தாண்டி இல்லைன்னு out.
Raid out Karigiri sports club 1 point.
Karigiri 3, Savanigal 2.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி சவனிகள். டைம் அவுட் ஃபார் சவனிகள். இதுக்கு அடுத்து ஆட வேண்டிய அணி அலைஸ்டார்.
Third raid. Karigiri third raid.
இதுக்கு அடுத்து ஆட வேண்டிய அணி அலைஸ்டார் பிவிசி கொடுத்தாங்க. Off time.
Karigiri 4, Savanigal 3.
Karigiri sports club 1 point.
Karigiri sports club third raid.
Third raid do or die.
Karigiri third raid.
Savanigal ஒரு வெற்றி புள்ளி.
Time out Savanigal.
Time out for Savanigal.
Savanigal third raid.
இரண்டு அணியும் சம வெற்றி புள்ளிகள் 5-5. குமரன் பிரதர்ஸ் கபடி குழு சார்பாக மணி பிரதர்ஸ் முன்னாள் விளையாட்டு வீரருமான வேலூர் மாவட்ட கபடி கழகம் திரு மோகன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
Karigiri Sports Club third raid. கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
Karigiri 6, Seven Eagle 5. இரு அணிகளும் third raid.
ரைட்.
Seven Eagle third raid. Win by Karigiri Sports Club.
Ajay.